டுடே ரெசிபி வெண்டைக்காய் ஃப்ரை. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவையான வெண்டைக்காய் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை ஒரு கடாயில் எதுவுமே சேர்க்காம வெறும் கடாயில் நம்ம வெட்டி வச்சுருக்க வெண்டைக்காயை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது ஏன் நம்ம பண்ணுறோன்னா வெண்டைக்காயில் வந்து பிசு பிசு தன்மை இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து முகலும் பின்னாடி வாலும் இருக்கும்ல, அதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வாஷ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணோம்னா அவ்வளோக்கா தண்ணி அதில் படாது. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வெட்டி நல்லா வதக்கிட்டோம்னா அந்த வெண்டைக்காயில் உள்ள பிசு பிசு தன்மையெல்லாம் போய் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா ஃப்ரை ஆகி வரும். அதுக்காக தான் இந்த ஸ்டெப். நல்லா வதக்கி இந்த மாதிரி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதே கடாயை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு உளுந்து போட்டுக்கோங்க. கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்ச உடனே நான் காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் எத்தனை வேணுமோ அத்தனை எடுத்து வச்சுக்கோங்க. 2 சின்ன வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தில் சின்ன சைஸாக இருக்கிறது 2 வெட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு குவான்டிட்டி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வெட்டிக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரணும். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வேணான்னா விட்டுறலாம், கொஞ்சம் கலர் வரும் அதுக்காக. அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காவை இது கூட சேர்த்துக்கலாம். வெண்டைக்காவை மூடி மூடி வச்சு நல்லா ஒரு 4-5 தடவை வதக்கினதுக்கப்புறம் நான் இப்போ வீடியோ எடுத்திருக்கேன். நீங்களும் அதே மாதிரி இடையில இடையில மூடி மூடி வச்சு இடையில இடையில திறந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
வெண்டைக்காய் நல்லா இந்த அளவுக்கு சுண்டி வந்ததுக்கப்புறம் இதுக்கு மேலே தேங்காய் பூ துருவி போட்டுக்கோங்க. என்னோடய தேங்காய் ஏன் இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க, நான் வந்து மிக்சியில் அரைச்சனால அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் துருவி போட்டுக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சிம்பிள் அண்ட் டேஸ்டியான வெண்டைக்காய் ஃப்ரை நம்ம ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு அடுத்த வீடியோக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Please subscribe for more videos.